போதகர் D L மூடி என்கிற பக்தன் ஒரு நாள் தன்னுடைய ஊழியத்தை எல்லாம் முடித்துவிட்டு மிகுந்த களைப்புடன் தனது விடுதி அறைக்கு சென்றார் தூங்குவதற்காக. அப்பொழுது திடீரென்று கர்த்தருடைய ஆவியானவர் அவரோடு பேசினார். மகனே, பக்கத்து அறையில் உள்ள வாலிபனோட பேசு, நான் அவனை ரட்சிக்க ஆயத்தமாயிருக்கிறேன் என்று அவனுக்கு கூறு என்று ஏவ ஆரம்பித்தான். இவரோ, ஆண்டவரே, நான் மிகவும் களைத்து போயிருக்கிறேன் என்று உமக்கு தெரியாதா? காலையிலிருந்து மாலை வரைக்கும் அநேக இடங்களில் அநேகரோடு உம்மை குறித்து பேசிவிட்டேன். இந்த மனிதனை நாளைக்கு சந்தித்து உம்மை பற்றி சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு தூங்கிவிட்டான். மீண்டும் கொஞ்ச நேரம் கழித்து ஆவியானவர் திரும்பவும் அவரோடு இடைப்பட்டார். மகனே, பக்கத்து அறை வாலிபனோடு சென்று பேசு, நான் அவனுக்கு உதவ ஆயத்தமாயிருக்கிறேன் என்று கூறு, போ என்றார். ஆழ்ந்த நித்திரையில் இருந்த மூடி அவர்கள் படுக்கையிலிருந்து எழுந்து வருவது அவருக்கு மிகவும் கடினமாக இருந்தது. இல்லை ஆண்டவரே, நிச்சயமாக காலை எழுந்தவுடன் முதல் முறையாக அவரை சந்தித்து உம்மை பற்றி சொல்லுகிறேன், இப்போது என்னை விட்டுவிடும், நான் களைத்து போயிருக்கிறேன் என்று சொல்லி திரும்ப படுத்து தூங்க ஆரம்பித்தான். மூன்றாம் முறையாக, மகனே மூடி, தயவு செய்து அவனை பார்த்து பேசு என்று ஆவியானவர் கெஞ்ச ஆரம்பித்தார். இல்லை ஆண்டவரே, தயவு செய்து என்னை இப்போது விட்டுவிடும், நாளை அதிகாலையிலே அவனை சந்திப்பேன், உம்மை குறித்து நான் அவனோடு பேசுவேன் என்று ஆண்டவருடைய வார்த்தையை புறக்கணித்து விட்டார் மூடி அவர்கள். நடுநிசி வேளையில் பக்கத்து அறையில் எதையோ உருட்டுவது போல சத்தம் கேட்டது. ஆழ்ந்த நித்திரையிலிருந்து அவர் அதை பொருள்படுத்தவில்லை. பின்பு அதிகாலையில் யாரோ அங்கும் இங்கும் ஓடுவது போல பரபரப்பாய் நான்கைந்து பேர் பேசிக் கொண்டிருக்கிறது போன்ற சத்தத்தை கேட்டு திடுக்கிட்டு எழுந்த மூடி அவர்கள் அரைக்கதவை திறந்து பக்கத்து அறைக்கு ஓடினார். அந்த அரைக்கதவை அநேகர் உடைத்துக் கொண்டிருந்தார்கள். என்னவென்று போய் பார்க்கும்போது அங்கே அந்த வாலிபன் தூக்கிலே தொங்கிக் கொண்டிருந்தான். டாக்டர்கள் வந்து பரிசோதித்து பார்த்துவிட்டு தூக்கு போட்டு கொண்டதின் நிமித்தம் இரவு இரண்டு மணிக்கே இவனுடைய உயிர் இவனை விட்டு பிரிந்து விட்டது என்று சொன்னார்கள். அப்போதுதான் முந்தின இரவு கர்த்தர் தன்னோடு மூன்று முறை பேசி பக்கத்து அறை வாலிபனை சந்தித்து பேசு, போய் பார் என்று தூண்டியது ஞாபகத்துக்கு வர, ஐயோ, இவனது தற்கொலைக்கு நானே காரணம், இவனது சாவுக்கு நானே காரணம் என்று முகத்தில் அடித்து கொண்டு கதறியழ ஆரம்பித்து விட்டார். அந்த ஓட்டல் உரிமையாளரும் அந்த இடத்தில் இருந்த பணியாளர்களும் மூடியை குறித்து நன்கு அறிந்திருந்தபடியால், நீங்கள் எப்படி இவன் சாவுக்கு காரணமாக இருக்க முடியும், இவனை உங்களுக்கு முன்னே தெரியுமா என்று கேட்டார்கள். போது மூடி அவர்கள் நடந்ததை விளக்கி, நான் மாத்திரம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து உடனே இவனை சந்தித்து பேசியிருந்தால் நிச்சயம் இவன் தற்கொலை செய்து கொண்டிருக்க மாட்டான். ஆகவே இவன் சாவுக்கு நானே காரணம், இந்த ஆத்துமா நரகத்திற்கு போவதற்கு நானே காரணம் என்று மீண்டும் உடைந்து அழ ஆரம்பித்தார். அவர்களுக்கு இப்போது மூடியை எவ்வாறு தேற்றுவது என்று அறியாமல் திகைத்து போய்விட்டன. இந்த சம்பவம் D L மூடி அவர்களின் வாழ்க்கை சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, வேதாகமத்தில் ஒரு வார்த்தை உண்டு. ஏசாயா ஆறாவது அதிகாரத்தில், யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவார்? என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு வாலிபனுக்குள்ளேயும் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு ஆத்துமா இருக்கிறது. அந்த ஆத்துமா நரகத்துக்கு போவதற்கு நீங்களும் நானும் காரணமாக மாறிவிடவே கூடாது. இயேசுவை சொல்லுவோம். நமது நண்பர்களுக்கும் நம்முடைய உறவினர்களுக்கும் எப்படியாகிலும் இந்த ஆத்துமாக்கள் பரலோகத்துக்கு செல்லட்டுமே. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.